ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். மார்ச் 15ஆம் தேதி சனிக்கிழமை, தவக்காலம் முதல் வாரம். புனித லூயிஸ் தே மரிலாக் துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. நிம்மதியையும் நிறைவினையும் தேடித்தான் மனித மனம் அப்படி அலைகிறது. பல நேரங்களில் நிம்மதியையும் நிறைவினையும் பணத்திலும் பொருளிலும் பதவியிலும் தேடி பார்க்கிறது. ஆனால் அது கிடைப்பதில்லை. பின் எங்கே நிறைவு, எங்கே நிம்மதி? எதை செய்தால் நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும்? தந்தை கடவுளை பாருங்கள், அவர் நிறைவுள்ளவராய் இருக்கிறார். அப்படி விண்ணகத் தந்தை என்ன செய்கிறார்? எதனால் நிறைவாயிருக்கிறார்? அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பொழியச் செய்கிறார். நேர்மையாளர் நேர்மையற்றோர் மேலும் கதிரவனை உதிக்கச் செய்கிறார். இவன் நல்லவன், இவன் கெட்டவன் என பிரித்து பார்ப்பது அல்ல. எல்லாருமே பிள்ளைகள் என்கிற எண்ணம் இறைவனுக்கு உண்டு. அதனால்தான் நிறைவு. இயேசு அழகாய் சொல்லுகிறார் பாருங்கள், பகைவரை வெறுக்காதீர்கள், அன்பு செய்யுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். அப்படி செய்து பாருங்கள், நீங்களும் நிறைவுள்ளவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் யாரையும் வெறுக்காமல் ஒதுக்காமல் அன்பு செய்து வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் தேடுகிற நிம்மதியும் நிறைவும் உங்களை தேடி வரும்.